எம்பெருமானுடைய பிறவி நம்ம அவனிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு. இதுதான் முக்கியமா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதோடு கூட ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வரல. தேவகிக்கு பிறந்த குழந்தை கொஞ்ச நேரத்துக்குள்ளே யசோதைக்கு மாறுகின்றது. தேவகிக்கு பிறந்த உடனே சதுர்புஜமா கிருஷ்ணன் சேவை சாதித்தான். நான் யாருங்கிறத காமிச்சிட்டான். தேவகி சேவிச்சாச்சு. யசோதைகிட்ட அந்த குழந்தை போன உடனே திகட்ட திகட்ட அனுபவித்தவள் யசோதா. குழந்தையை வளர்த்து, அதுவும் சாதாரண குழந்தை, குண்டு குழந்தை, ரொம்ப துஷ்டியா புஷ்டியா இருக்குங்கிற குழந்தையை வளர்க்கும் பொழுதே அந்த குழந்தையை பார்க்கறது பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். கிருஷ்ணன் எப்படி இருப்பான்? கிருஷ்ணனை வந்து ஒருத்தர் வளர்க்குறாங்க, அந்த குழந்தை பாவத்துல அதை ரொம்ப ரொம்ப அனுபவிக்கிறாங்கன்னா அந்த யசோதைக்கு எவ்வளவு பாக்கியம் இருக்கணும். அதை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. திகட்ட திகட்ட அனுபவித்தவள் யசோதை அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கியம். அந்த மாதிரி யாதவ ரத்னமாக இருந்த அந்த கிருஷ்ணனை வளர்த்தவள் யசோதா. அதே மாதிரி நெருப்பெண்ண நின்ற நெடுமாலை அப்படின்னா தேவகிக்கு அண்ணனாக இருக்கக்கூடிய கம்சன், கம்சனை நினைச்சாலே தேவகிக்கு வயிற்றுல பயம் வருமா. கண்ணன் பிறந்த உடனே அந்த நெருப்பெண்ண நின்ற நிர்மாலின கம்ஸ் தேவகிக்கு இருக்கின்ற அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற நெருப்பானது கம்சன் வயிற்றுக்கு மாத்திட்டான் கண்ணன். என்ன அர்த்தம் அப்படின்னா அவன் பயப்படுறான், கம்சன் ரொம்ப பயப்படுறான், என்ன நடக்குமோ ஒவ்வொரு நிமிஷமும் அப்படின்னு. ஏன்னா அந்த பயாக்னியை கொண்டு போய் கண்ணனுடைய கம்சனுடைய வயிற்றுல கொண்டு போய் வைத்தது கண்ணன். எங்க அம்மாவை நீ வந்து பயமுறுத்தணும் இல்லையா, இப்ப நான் பிறந்தாச்சு, இனிமே நானே உனக்கு பயாக்னி அப்படின்னா அக்னியே நான் தான் உனக்கு அப்படிங்கிற மாதிரி நெருப்பெண்ண நின்ற நெடுமாலை உன்னை வருந்தித்து வந்தோம் பரதருகையாக திருத்தக்க செல்வம். இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். எல்லா வார்த்தையும் முக்கியம், இந்த வார்த்தை அதிலும் ரொம்ப முக்கியம். திருத்தக்க செல்வம்னா என்ன அர்த்தம்னா, செல்வத்தை கொடுத்தாலும் அது வந்து ரொம்ப உருப்படியான முறையில செலவாகணும், அது பொதுவான வார்த்தை. ஆண்டாள் சொன்ன திருத்தக்க செல்வம் என்னன்னா, பிராட்டியும் பெருமாளுமே எங்களுக்கு திருத்தக்க செல்வம், பெருமாளும் பிராட்டியுமே எங்களுக்கு செல்வம். அவர்கள் கிடைத்தாலே எங்களுக்கு திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து. பெருமாள் தாயார் கிடைச்சிட்டாலே போதும், எங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை, எங்கள் வருத்தங்கள்லாம் தீர்ந்துடும், எங்களுடைய பாவங்கள்லாம் போயிடும், எங்களுடைய மோ சாபங்கள்லாம் போயிடும், எங்களுக்கு மோட்ச பிரதானம் வந்துடும். பெருமாள் பிராட்டி கிடைச்சாலே போதும், எங்களுடைய மொத்த வருத்தங்களும் தீர்ந்து எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார் அப்படிங்கிற இந்த பாசுரமானது ரொம்ப அற்புதமான பாசுரம்.
என்னன்னா, இந்த இருபத்தி ஐந்தாவது பாசுரத்துல கிருஷ்ணன் பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், தான் பிறவி எடுத்ததை இந்த அவதாரத்துல ஒண்டிதான் கர்ப்பவாசத்தை அனுபவித்தவன் பகவான். கர்ப்பவாசத்தை அனுபவிக்கிறதுங்கிறது தெய்வங்கள்ல ரொம்ப பேர் கிடையாது, ரொம்ப தெய்வங்கள் கிடையாது. அது ஒன்லி பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மட்டும்தான். அதுக்கு காரணம் பலவிதமான உபகதைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் நேரம் போட்டு நிறைய சொல்லணும். தேவகியினுடைய கர்ப்பத்துல உதிக்கணும்னு எம்பெருமானுடைய ஆக்ஞை அது. ஏன்னா தேவகி அந்த மாதிரி ஒரு தபஸ் பண்றா, பகவானே எனக்கு குழந்தையா வரணும்னு. அந்த மாதிரி குழந்தையா வந்து அவதரித்து தன்னுடைய சொரூபத்தை உடனே சதுர்புஜமாக காட்டி அந்த தேவகிக்கு அனுகிரகம் பண்ணினவர் கிருஷ்ண பகவான். உடனே சேவிச்சாச்சு. எங்கேயாவது நடக்குமா? யாராவது ஒரு துளி அப்படியே அந்த சுச்சுவேஷன் அப்படியே மனசுல வச்சு பாருங்க. குழந்தை பிறந்த உடனே அது வீட்டிலேயா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்லையா இருக்கட்டும், எங்கேயாவது இருக்கட்டும், குழந்தை பிறந்த உடனே யாருங்கிறத காமிச்சிட்டேன் அப்படின்னா அந்த அம்மாவுக்கே எப்படி இருக்கும், அந்த அம்மாவின் மனநிலை எப்படி இருக்கும்? அப்பா விட்டுருங்க, அப்பா அப்புறம் தான் வந்து பார்ப்பார். குழந்தைக்கு பிறந்த குழந்தை பிறந்த உடனே தான் யார் அப்படிங்கிறத ஒரு அம்மாவுக்கு காமிச்சா அந்த அம்மாவனுடைய பூர்வ புண்ணியங்கள் எப்படி இருக்கும்? அதோடு அதோடு கூட அந்த யசோதை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆத்மாக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை வளர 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 பெரியாழ்வார் பாசுரங்கள், நம்மாழ்வார் பாசுரங்கள் எல்லாம் கிருஷ்ண பகவானை பத்தி இருக்கும். அந்த கிருஷ்ண பகவானுடைய ஒவ்வொரு லீலைகளும் அவர்கள் அனுபவிக்கும் பொழுது மூர்ச்சையாகி விடுவார்கள். அப்படின்னா அந்த யசோதை எப்படி அதையெல்லாம் சந்தோஷமாக அனுபவித்தால்னா, யசோதையை சேவிச்சாலே போதும், யசோதையை நினைச்சாலே போதும். யசோதைக்கு ஈக்குவலண்ட் கேரக்டர் வேற யாருமே கிடையாது. ஏன்னா யசோதை வந்து கிருஷ்ண பகவானோடையே வாழ்ந்தவள். ஒரு குழந்தைய பார்த்தா சொல்லிடுவோம் அவ அம்மா யாருன்னு, அவ அம்மா பார்த்தாலே சொல்லுவோம் குழந்தை எப்படின்னு. அதனால்தான் இன்னி வரைக்கும் நம்ம யுகம் யுகமா யசோதையை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஏன்னா கிருஷ்ண பகவானுடைய தாயாக இருக்கப்பட்டவள். அப்பேற்பட்ட ஒரு பாசுரத்தை ஆண்டாள் இன்றைய தினம் நமக்கெல்லாம் கொடுத்து, திருத்தக்க செல்வம்னா யாருன்னா நமக்கு பிராட்டியும் பெருமாள் தான், வேற யாரும் கிடையாது. நமக்கெல்லாம் எப்பொழுதுமே செல்வங்கள் அவ மூலியமா தான் வந்துட்டு இருக்கு. செல்வங்கிறது பணம் மட்டும் இல்லை, குழந்தை செல்வம், அவர்கள் வளர்கின்ற அந்த அந்த பக்குவமான ஒரு நிலை. குழந்தைகளால கஷ்டம் வரக்கூடாது, பணத்தினால கஷ்டம் வரக்கூடாது.
பக்தியினாலே எங்களுக்கு நிறைய இதெல்லாம் கிடைக்கணும், குழந்தைகளும் பக்தியா வளரணும், வம்சமும் அந்த மாதிரி இருக்கணும். இதைத்தான் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாப்பாடு. வம்சம் அப்படின்னா குழந்தைகள், ஜென்ம ஜென்மாந்திரேஷு அப்படின்னா நம்ம குலம் எப்படி தழைக்கணுங்கிறது. அந்த திருத்தக்க செல்வம் அப்படிங்கிறது எங்களுடைய வம்சம் நன்னா இருக்கு, முப்பத்தஞ்சு வருஷமா இன்னி வரைக்கும் அந்த கைங்கரியம் பண்றேன், என் குழந்தை பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறதான் திருத்தக்க செல்வம். எத்தனையோ பேர் வந்து அந்த குல தெய்வத்துக்கு நான் பண்ணியிருந்தேன், அப்புறம் பையன் பண்ணுவானோன்னு தெரியாது, நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்பா. நாற்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், அந்த குலதெய்வத்துக்கு பண்ணிருக்கேன், என் பையனும் பண்ண போறான், எனக்கு பையன் இல்லை பொண்ணு மட்டும்தான் இருக்கா, பொண்ணும் மாப்பிள்ளையும் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா அந்த குடும்பம் எவ்வளவு தழைத்து இருக்கும். இதைத்தான் திருத்தக்க செல்வம். ஒருவாயாவது குலதெய்வத்துக்கோ பகவானுக்கோ இன்னி வரைக்கும் அந்த குடும்பங்கள் செய்து கொண்டிருக்கின்றது. இதுதான் திருத்தக்க செல்வம். திருத்தக்க செல்வங்கிறதுக்கு எவ்வளவோ சொல்லிட்டே போலாம். அந்த மாதிரி ஆண்டாளுடைய பாசுரங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கு திகட்டாத ஒரு பாசுரங்கள். தலதலன்னு சக்கரமங்கள் பண்ணி நல்ல நெய்யெல்லாம் விட்டு எப்படி சாப்பிட்டோம்னா எப்பேற்பட்ட சுகர் பேஷண்ட் கூட கொஞ்சம் சாப்பிட்டோம்னா மறுபடியும் சாப்பிடணும்னு ஆசை வரும். அப்புறம் அவளுக்கெல்லாம் சுகர் இருக்கு, பிபி இருக்குன்னதை கொஞ்சம் கட்டுப்படுத்துவா. அதே மாதிரி இந்த பாசுரங்கள் திகட்ட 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 போயிட்டே இருக்கக்கூடிய பாசுரங்கள், அப்பேற்பட்ட பாசுரங்கள். அதனால்தான் தேவகியும் யசோதையும் ஒரே பாசுரத்துல சொல்லக்கூடிய ஒரு பாசுரம். தேவகியினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும், யசோதையுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும், கிருஷ்ணனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்பேற்பட்ட பாசுரம். சக்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்க்கேன மகிம் மகேசா கோ பிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகாகமத்தா சுகினோ பவந்து. இன்றைக்கு பகல் பத்து சாத்துமுறை சாயந்தரம் மூணு மணிக்கு நாச்சியார் திருக்கோலத்தோடு பெருமாள் சேவை திருமங்கை ஆழ்வாருடைய பகல் பத்து உற்சவங்கிறது இன்றையோட மிக அருமையான முறையில சுவாமிகள்லாம் எழுந்து அருளப்பாடாகி சாத்துமுறை ஒரு அஞ்சு மணி அஞ்சே காலுக்கு முடியறது. பகல் பத்து சாத்துமுறையை பெருமாள் பத்து நாளாகவும் மிக சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார். சாதாரணமான முறையில இல்லை, மிக சிறப்பான முறையில நடத்திட்டு இருக்கார். இன்றைக்கு அந்த நாச்சியார் திருக்கோலத்தை எல்லாரும் வந்து சேவிக்கணும். அது முடிந்ததுக்கு அப்புறம் ஏழு மணிக்கு வரைக்கும் சேவை உண்டு. ஏழு மணிக்கு பெருமாள் ஆஸ்தானத்துக்கு வந்துருவார். நாளை காலை வைகுண்ட ஏகாதசி மூன்று மணிக்கு விஸ்வரூபமாக்கி நாளைக்கு வந்து கோபூஜை கிடையாது.
நாளைக்கு ஒன்லி விஸ்வரூபம் ஆனோடனே திருவாராதனம் ஆயிடும். திருவாராதனம் ஆன உடனே சேவாகும். உடனே தலையமிசையாகி சாத்துமுறை ஆகிடும். பெருமாள் தாயார் ஆண்டாள் சாத்துமுறை எல்லாம் நாலு மணி நாலே காலுக்குள்ள பூர்த்தி ஆயிடும். அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் வெளியில கோஆப்ரேட் பண்ணி எல்லாரும் வெளியில போயிடணும். பெருமாள் நாலரை மணிக்கு நாலே காலுக்குலாம் தொட்டிக்கு வந்துடுவார், தோழிக்கணையானுக்கு வந்துடுவார். அங்கே அலங்காரம் ஆகும். அலங்காரம் ஆகி அங்கே அவசரம் அனுசரித்து அப்புறம் உபயகார மரியாதைகள்லாம் ஆகி கரெக்டாக அஞ்சே கால் அஞ்சரைக்குள்ள பெருமாள் சொர்க்கவாசல் பிரவேசம், பரமபத வாசல் திறப்பு. அங்க பெருமாள் வெளியில வந்த உடனே எல்லோரும் கோவிந்தா கோவிந்தா சப்தம் திருநாமாவளி சொல்லி பெருமாளை எதிர்கொண்டு அழைக்கணும். பெருமாள் வந்து அங்க நின்ன உடனே ஆழ்வாருடைய நம்மாழ்வாருடைய சேவையாகும். நம்மாழ்வாருக்கு திருப்பரிவிட்டமாகி வேத விண்ணப்பம் சேவிச்சு அருளி செயலாகும். அருளி செயல் முடிந்த உடனே பெருமாளும் ஆழ்வாரும் யாகசால மண்டபம் அந்த அத்தியன உற்சவ மண்டபத்திற்கு எழுந்தருளி அங்கு ஆறரையிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் சேவையாகும், பொதுஜன சேவையாகும். மூலவர்கிட்ட இங்க விசேஷமான சாத்துப்படி இருக்கும். இங்க சேவிச்சுட்டு அப்படியே அங்க போய் அர்ச்சனை பண்ணிட்டு அப்படியே தீர்த்த சடாரம் வாங்கிட்டு அப்படியே சுத்தின்னு போக வேண்டியதான். இதுதான் இங்க. மறுபடியும் நாலு மணியிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சேவையாகும். ஆறு மணிக்கு மேல அங்கேயே அத்தியன உற்சவ மண்டபத்திலேயே ராப்பத்து உற்சவம் ஆரம்பமாகும். நம்மாழ்வாருடைய ராப்பத்து உற்சவம் நாளை முதல் துவக்கப்படுகிறது. அது ஒவ்வொரு நாளுமே ஆறுலேருந்து எட்டு மணிக்குள்ள அந்த ராப்பத்து உற்சவமாகி சாத்துமராகி தீர்த்தங்கள்லாம் ஆகி கோஷ்டியாகி அதுக்கப்புறம் பெருமாள் இங்கே எழு எழுந்துள்ளுவர். சனிக்கிழமை அன்று கூடாரவல்லி அன்னைக்கு அந்த கூடாரவல்லி உற்சவம் காத்தால எப்போதும் போல துவாதசி அன்னைக்கு அப்ப எப்போதும் போல கோபூஜை ஆகி இதே மாதிரி திருவாராதனம் மந்திர புஷ்பங்கள்லாம் ஆகி சேவையாகும். அதே மாதிரி தலைமிசையாகி கோஷ்டி, அதாவது தீர்த்த கோஷ்டி மட்டும் ஆகும். தீர்த்த கோஷ்டி முடிந்த உடனே ஆண்டாள் சன்னதியிலிருந்து புறப்பாடாகி பெருமாளை சுற்றி வந்து ஒரு தடவை தான் சுற்றுவார். அந்த ஒரு தடவைங்கிறது ரொம்ப அமக்கலமா திருப்பாவையினுடைய சேவையோடு பிரதிஷ்டமா வந்து கீழே இறங்கி அதுக்கப்புறம் தான் பிரசாத கோஷ்டி ஆகும். இது ஏன் இவ்வளவு விளக்கமா எல்லாம் சொல்றேன்னா எல்லாரும் நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சேவை மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதோடு இல்லாத நாளைக்கு வந்து தீர்த்தம் சடாரி எல்லாமே கிடைக்கும். எல்லாம் அவசரப்பட வேண்டாம். எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கல சொல்ல வேண்டாம்.
இங்கு வந்து அந்த கோஷ்டி முடிஞ்ச உடனே தாயார் பெருமாளாக்கி திரை போட்டு எல்லாரையும் அவங்க அமிச்சதுக்கு அப்புறம் தான் பெருமாள் இங்க வருவார். அதனால கொஞ்சம் எல்லாருமே நாளைய தினம் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி யாரும் எந்த விதமான வருத்தமும் இல்லாமல், அதான் இந்த பாசுரம் வருத்தமும் தீர்ந்துங்கிற பாசுரத்துக்கும் இந்த லைனுக்கும் இப்ப ஏன் கொண்டு வரேன்னா, எல்லாருமே நாளைக்கு வருத்தம் இல்லாமல் திருத்தக்க செல்வம்னா பெருமாள் பிராட்டி நமக்கு கிடைச்சா போதும், நம்ம சேவிக்கணும், தீர்த்த சலாரி தானா கிடைக்கும். அதனால ரொம்ப அமைதியா இருந்து எவ்வளவு ஜனங்கள் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் இவ்வளவு ஜனங்கள் இருக்கிற இடத்துல ஒரு வார்த்தை கூட இல்லை, அவ்வளவு அமைதியா இருந்ததுன்னா பெருமாள் அங்க இருக்காருன்னு அர்த்தம். அதனால எல்லோரும் பரமபத வாசல்ல சொர்க்க வாசல்ல பெருமாளை சேவித்து கோவிந்த சப்தத்தோடு எம்பெருமானை பிரார்த்திக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.